காரணமாகவே இவ்வார்ப்பாட்டமானது ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. எமது பாடசாலையில் இற்றைவரை கணித பாடத்துக்கு இரண்டு ஆசிரியர்களும், சமய பாடத்திற்கான ஆசிரியர்களும், விஞ்ஞான பாடத்துக்கு இரண்டு ஆசிரியரும், ஐசிடி பாடத்திற்காக இரண்டு ஆசிரியரும், சிங்கள பாடத்திற்கான ஆசிரியரும் பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த இடைவெளிகளை நிரப்பி எமது மாணவர்களது கல்வியினையும் எதிர்காலத்தினையும் கருத்தில் கொண்டு உரிய கோட்ட கல்வி பணிப்பாளர் ஊடாக, வலய கல்வி பணிப்பாளர் ஊடாக, மாவட்ட கல்வி அதிகாரி ஊடாக நாங்கள் இலங்கை கல்வி திணைக்களத்திடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம்.
ரீதியிலே சம்பூர் மாணவன் என்ற இது பெருமையாக கூறப்படுகின்றது. கொழும்பிலே சரி, வெளிநாடுகளிலே சரி, பல இதுகளிலே முன்னிலையான நிலையில் தான் காணப்படுகின்றது. பல விருதுகளையும் பெற்றிருக்கின்ற எங்கள் சம்பூர் மாவட்டத்தில் மாணவர்கள். அந்த வகையிலே நாங்கள் தற்போது யுத்தத்திற்கு முற்பட்ட காலங்களில் பல சிறப்பான விடயங்களில் நாங்கள் விளையாட்டோ சரி, பாட பாடங்களோ சரி, பெறுபவர்களோ சரி கூடுதலாக காணப்பட்டது. யுத்தத்தின் பிற்பாடு, குடியேற்றத்தின் பிற்பாடு ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் சிறப்பாக பல சாதனைகளை படைத்து வந்தோம். தற்போது ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முற்பட்டதிலிருந்து தற்போது வரையும் பெருமளவான பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லை. உதாரணமாக அஞ்சூற்றி இரண்டு மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள், முப்பத்தி இரண்டு ஆசிரியர்கள் தேவை. தற்போது இருபத்தொரு ஆசிரியர்கள் காணப்படுகின்றார்கள்.
ஆர்ப்பாட்டமானது ஒழுங்குபடுத்தப்பட்டுள்ளது. எமது பாடசாலையில் இற்றைவரை கணித பாடத்துக்கு இரண்டு ஆசிரியர்களும், சமய பாடத்திற்கான ஆசிரியர்களும், விஞ்ஞான பாடத்துக்கு இரண்டு ஆசிரியரும், ஐசிடி பாடத்திற்காக இரண்டு ஆசிரியரும், சிங்கள பாடத்திற்கான ஆசிரியரும் பற்றாக்குறை நிலவுகின்றது. இந்த இடைவெளிகளை நிரப்பி எமது மாணவர்களது கல்வியினையும் எதிர்காலத்தினையும் கருத்தில் கொண்டு உரிய கோட்ட கல்வி பணிப்பாளர் ஊடாக, வலய கல்வி பணிப்பாளர் ஊடாக, மாவட்ட கல்வி அதிகாரி ஊடாக நாங்கள் இலங்கை கல்வி திணைக்களத்திடம் வினயமாக கேட்டுக்கொள்கின்றோம். மிகுந்த மனவேதனையுடன் வேண்டிக் கொள்கின்றோம். எமது இந்த ஆசிரியர் பற்றாக்குறையினை உடனடியாக நிவர்த்தி செய்து எமது மாணவர்களது கல்வி பொது சாதாரண தர பரீட்சையில் நிறைந்த நைன சித்திகளை பெற்று வரும் இந்த பாடசாலைக்கு இன்னும் பெறுபேற்றை உயர்த்தி தருவதற்காக தங்கள் கல்வி நடவடிக்கைகளை சிறப்பாக மேற்கொள்வதற்கு தங்களது கல்வி அமைச்சு உடனடியாக எங்களது கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு இவ் ஆசிரியர் இடைவெளிகளை நிரப்பி தருவதற்கு உடனடி நடவடிக்கை எடுக்குமாறு தங்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். தி சம்பூர் மகாவித்யாலய பெற்றோர் சங்கம் சார்பாக நன்றி.
எங்கள் சம்பூர் மகாவித்தியாலயம் என்பது நூறு ஆண்டுகளுக்கு முற்பட்ட பாடசாலையாக காணப்படுகின்றது. அந்த வகையில் நாங்கள் சம்பூரின் மண் பெருமை பெருமை வாய்ந்த மண்ணாக காணப்படுகின்றது. எங்கள் உலகளாவிய ரீதியிலே சம்பூர் மாணவன் என்ற இது பெருமையாக கூறப்படுகின்றது. கொழும்பிலே சரி, வெளிநாடுகளிலே சரி, பல இதுகளிலே முன்னிலையான நிலையில் தான் காணப்படுகின்றது. பல விருதுகளையும் பெற்றிருக்கின்ற எங்கள் சம்பூர் மாவட்டத்தில் மாணவர்கள். அந்த வகையிலே நாங்கள் தற்போது யுத்தத்திற்கு முற்பட்ட காலங்களில் பல சிறப்பான விடயங்களில் நாங்கள் விளையாட்டோ சரி, பாட பாடங்களோ சரி, பெறுபவர்களோ சரி கூடுதலாக காணப்பட்டது. யுத்தத்தின் பிற்பாடு, குடியேற்றத்தின் பிற்பாடு ஒரு இரண்டு மூன்று வருடங்கள் சிறப்பாக பல சாதனைகளை படைத்து வந்தோம். தற்போது ஒரு மூன்று நான்கு வருடங்களுக்கு முற்பட்டதிலிருந்து தற்போது வரையும் பெருமளவான பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லை. உதாரணமாக அஞ்சூற்றி இரண்டு மாணவர்கள் கல்வி கற்கின்றார்கள், முப்பத்தி ரெண்டு ஆசிரியர்கள் தேவை. தற்போது இருபத்தொரு ஆசிரியர்கள் காணப்படுகின்றார்கள் அதிபர் உட்பட. அதே வேளையில் கணிதத்துக்கு இரு ஆசிரியர்கள் தேவை, விஞ்ஞான பாடத்துக்கு இரு ஆசிரியர் தேவை, தமிழ் பாடத்திற்கு இரு ஆசிரியர் தேவை. அதே போன்று சுகாதாரம், உயர் சுகாதாரம், ஐசிடி, வரலாறு போன்றதற்கு தலா ஒரு ஆசிரியர்கள் தேவை. சைவ சமயம் போன்றவர்களுக்கு, சிங்களம் போன்றவர்களுக்கு ஒரு ஆசிரியர், மொத்தமாக பதினோரு ஆசிரியர் தேவைப்படுகின்றது. ஆனால் மிக முக்கியமான ஒரு கல்விமானாக உருவாவதற்கு மிக முக்கியம் தமிழ், க கணிதம், ஆங்கிலம், சைவ சமயம். ஆனால் அது நான்குக்குமே முக்கியமாக ஆசிரியர்கள் தற்போது இல்லை. ஆனால் ஏன் இல்லை என்றால் அவர்கள் கூறுகிறார்கள், நாங்கள் பல தடவை கல்வி கந்தர் அதிகாரியிடம் கலந்து ஆலோசித்த போது ஏன் இல்லை என்றால், இதே போன்று எங்கள் வலயத்தில் பத்தொன்பது ஆசிரியர் இல்லை, இருபது ஆசிரியர், அது இல்லை என்றது அவர்களின் தவறு. நாங்கள் அதற்காக எங்கள் பிள்ளைகள் பாதாள இதுக்கு பாதாளத்துக்கு தள்ளப்படுகின்றார்கள். அந்த வகையில் எங்களுக்கு இதை கருத்தில் கொண்டு உயர் கல்வி அமைச்சராக இருக்கட்டும் மற்றும் திருவண்ணாமலை மாவட்ட கல்வி அதிகாரியாக இருக்கட்டும், கோட்ட கல்வி அதிகாரியாக இருக்கட்டும், வலய கல்வி அதிகாரியாக இருக்கட்டும், இதை கருத்தில் கொண்டு எங்களுக்கு மிக விரைவாக பல கணித பாடம், தமிழ் பாட ஆசிரியர்களை நியமித்து தர வேண்டும் என கூறி இதற்கு சந்தர்ப்பம் வழங்கியது நன்றி கூறி.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போது நாங்கள் எங்கள் சம்பூர் பாடசாலையில் நாங்கள் இடம்பெயர்ந்து மீள குடியேற்றிய பிற்பாடு எங்களை பாடசாலையில் நிறைய படிப்பு விஷயத்தில் கிழக்கு மாகாணத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதலாவது இடம் பெற்றது ஓஎல் இதில் ரிசல்ட்ஸில். இப்போதைக்கு அதுக்கு பிறகு பிற்பாடு பிற்பாடு நடந்த ஒரு கொடூரமான வேலை என்னன்னு சொன்னால், இங்கே இந்த ஆசிரியர்களை இடமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள், பதில் ஆசிரியர் சாரதில்லை. இப்போ கணிதம் இல்லாமலே ஆறு தொடக்கம் பதினோரு வரையான வகுப்புக்கு கணித பாடம் இல்லை, விஞ்ஞான பாடம் இல்லை, சுகாதாரம் இல்லை, சமயம் இல்லை, இப்படி பல பாடங்களுக்கு ஆசிரியர் இல்லாமல் இந்த குழந்தைகளை நாங்களும் படிப்பிக்கிறன்ற விஷயத்துல கடும் கஷ்டத்தின் மத்தியில தான் இதை செய்து கொண்டிருக்கோம். அப்படி இருந்தும் என்கிற தூண்டோடும் மாணவர்கள முயற்சி காரணமாக நாங்கள் விட்டு கொடுக்காது செயல்பட்டு கொண்டிருக்கிறதால பிள்ளைகள் ஸ்காலர்ஷிப் எடுத்து கொண்டா கூடி இப்போ அஞ்சு பிள்ளைகள் கட் அவுட் புள்ளி தாண்டி பாஸ் பண்ண, ஆறு புள்ளிகள் கட் அவுட் புள்ளியை தாண்டி பாஸ் பண்ணிருக்கு. மற்ற புள்ளிகள் எல்லாம் எழுபதுக்கு மேற்பட்ட புள்ளிகள் எடுத்து பாஸ் பண்ணிருக்கு. இது வந்து எங்களுக்கு மன வேதனை அளிக்கின்றது. என்னன்னு சொன்னா, இந்த சம்பூரிலேயே படித்தவர்கள் எல்லாம் பெரிய பெரிய பதவிகளிலே இருக்கிறார்கள். அதே போன்று எங்களை இன்னும் இருக்கின்ற சமுதாயங்கள் இதோட முடிந்து போகுமோ என்ற ஒரு வேதனையின் அடிப்படையில் தான் இந்த மக்களாகிய நாங்கள் இந்த இதை ஏற்பாடு செய்திருந்தாங்க. இந்த ஏற்பாட்டுங்களை எங்களுக்கு தயவு செய்து இந்த ஆசிரியர் பற்றாக்குறையை நீக்கி சகல வேண்டிய பழைய மாதிரி எங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாங்கள் எப்படி இருந்தோமோ அப்படியான சிறப்பு மிக்க மாணவர்களும் வளர்த்து விடணும் என்றதுங்கிறது ஆசை. அதன் நோக்கமாக இந்த ஆர்ப்பாட்டத்தினை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். இதில் வெற்றி பெறுவோம் என்று சொல்லி நாங்கள் உறுதியோடு இருக்கின்றோம்.
வேண்டும் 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 ஆசிரியர் வேண்டும் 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 ஆசிரியர் வேண்டும். வேண்டும் வேண்டும் ஆசிரியர் வேண்டும். எங்களுடைய பிள்ளைகளுக்கு ஆசிரியர் பற்றாக்குறை.
வேண்டும் வேண்டும் ஆசிரியர் வேண்டும். வேண்டும் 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 வேண்டும். தாருங்கள் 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 தாருங்கள். வேண்டும் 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 வேண்டும். தாருங்கள் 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 தாருங்கள். வேண்டும் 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 வேண்டும்.
என்னடா இதை நான் உள்ளுக்குள்ள கதைப்பேன். சரிதானே? சரி, இப்போ உள்ளுக்குள்ளே நீங்கள் செக்ரட்டரி மற்ற மெம்பர் ரெண்டு பேர் வந்தீங்கன்னா காணும் எல்லாரும் பேர் சரியா?
மூன்று பேர் இதை முடிச்சிட்டு வரோம் சார்.
இப்படி நாங்கள் இதுல இருந்து ரெண்டு பேர்கிட்ட நாங்கள் கதைக்க போகிறோம்.
ஓ அதான் செக்ரட்டரியும் என்ன மாதிரி ரெண்டு மெம்பர் இருப்பீங்க தானே, அவங்க ரெண்டு பேரும் வாங்க உள்ளே போய் பிரின்சிபல் கதைப்போம். சரி.
பன்னிரெண்டு வருட காலமாக இருக்கு. அந்த ஆசிரியர் பற்றாக்குறையை நாங்கள் நிவர்த்தி செய்யணும், ஓரளவுக்காச்சும் நிவர்த்தி செய்யணுன்றதுக்காக நாங்கள் இந்த ஒரு போராட்டத்தை செய்து செய்திருக்கோம் இன்றைக்கு. இதனால் நீங்கள் வலயத்தில் வந்து இருக்கின்ற அதிகாரிகள் எங்களுக்கான பாடசாலை இந்த பிள்ளைகளுக்கான கல்வி வளர்ச்சியையும் ஊக்குவிப்பதற்கான செயல்முறையையும் தாங்கள் மிகவும் தாழ்மையாக எங்களுக்கு நல்லதொரு ஆசிரியரை தர வேணும்.
பாடம், சிங்கள பாடம், ஐசிடி பாடம் மற்றும் புவியியல், சுகாதார பாடம், எந்த ஒரு பாடத்துக்குமே ஆசிரியர் இல்லை சார். வெறும் பொழுதுபோக்கான கல்வியாக எங்களை பாடசாலை இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. கணக்கில்லா கல்வி கண் பார்வையற்ற ஒரு மனிதனுக்கு சமனான வேலை. கணிதம் இல்லாத ஒரு கல்வியை கற்று அந்த மாணவருடைய எதிர்காலம் என்னவாக மாறுகின்றது? நீங்களும் கல்வி கற்றவர்கள், நாங்களும் மாணவர்கள். பெற்றோர் சார்பில் நாங்கள் அழைத்துக் கொள்கின்றோம். இதற்கான தீர்வு என்ன? எங்களுக்கான புறக்கணிப்பிற்கான காரணம் என்ன? நகர்ப்புறங்களில் பாடசாலைகள் ஆசிரியர் பற்றாக்குறை இல்லை. எங்களுடைய பாடசாலை கிழக்கு மாகாணத்தை ஒப்பிட்டுக் கொண்டாலும் இலங்கையில் எடுத்துக்கொண்டாலும் எங்கு சிறந்த கல்விமான்களாக எடுத்துக்கொண்டாலும் சம்பூர் என்ற ஒரு கல்விமான் ஒரு மாணவன் திகழ்ந்து கொண்டிருக்கின்றான். அவ்வாறான கல்வி நிலையை முடக்கடித்து எங்களுடைய மாணவர்களின் கல்வி நிலையை பின்தங்குவதற்கான காரணம் என்ன? அரசு இதற்கான உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். கோட்டை கல்வி பணிப்பாளர் கவனமாக கேட்டுக்கொள்கின்றோம், வலய கல்வி பணிப்பாளர் கேட்டுக்கொள்கின்றோம், மாவட்ட கல்வி அதிகாரிகளிடம் கேட்டுக்கொள்கின்றோம். இதற்கான காரணம் என்ன? முக்கியமான கணித, விஞ்ஞான, ஐசிடி பாடத்துக்கான ஆசிரியர்கள் இதுவரை நியமிக்கப்படவில்லை.